கப் ரொட்டி கப் ரொட்டி கோதுமை மாவில் கப் ரொட்டி. கப் ரொட்டி க்குள்ளே சுட சுட மட்டன் குழம்பு ஊற்றி உண்னும் போது தனி சுவையே மீண்டும் மீண்டும் உண்ண தோணுமே வயிறும் இன்னும் கேட்குமே. தட்டு மேலே கப் ரொட்டி வைத்து மட்டன் குழம்பை அதுக்குள்ளே ஊற்றி ஊதி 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 உண்னும் போது சுவையது நன்றாய் இருக்குமே. வட்ட ரொட்டி இது வட்ட ரொட்டி அடுப்பு மேலே சல்லடையை கவிழ்த்து போட்டு பேப்பர் போல மாவை தேய்த்து தேய்த்து சல்லடை சூடு ஆன பின்னே ரொட்டியை போட்டு வேக விட்டு திருப்பி போடுதலே வட்ட ரொட்டி. மட்டன் தொக்கு நல்லா இருக்குமே உண்ண உண்ண வயிறு இன்னும் கேட்குமே. கப் ரொட்டி கப் ரொட்டி சுவையான கப் ரொட்டி. வட்ட ரொட்டி வட்ட ரொட்டி இரண்டுமே சத்துள்ள நல்ல ரொட்டி.